பார்வை பழுதுபட்டு விட்டதா பைரவா? இன்னும் என்னை ராஜா ரத்னாகரராகவே நினைத்துக் கொண்டிருக்கிறாய். நான் சமுத்திரராஜன் பைரவா, சமுத்திரராஜன். நீ இப்போது என் கடலுக்குள்ளே சிறைப்பட்டிருக்கிறாய்.
இந்த கடல் வெறும் உனது மாயைதான். நீயும் இப்போது உன் மாயையால் பைரவனை பயமுறுத்துகிறாய்.
மாயை? <laughs> இல்லை அசுரராஜனே, இல்லை. உன் அணுகுமுறைதான் அப்படி. நீ உண்மையை மாயை என்று நினைக்கிறாய், மாயையை உண்மை என்று நினைக்கிறாய். இந்த மடமையான முடிவினால் தான் நீ இப்படி ஒரு நிலையில் இருக்கிறாய்.
ஏ ரத்னாகரா, நீ மட்டும் உன்னுடைய மகள் இந்த நினைப்பில் மூழ்கியவர்கள். பைரவனை இப்படியாக சிறைப்படுத்தி இருவருமே இப்படி ஒரு விளையாட்டு விளையாடுகிறீர்கள். பார், பிடிபட்ட பிறகும் நான் உங்கள் இருவரையும் விடப்போவதில்லை.